ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் வந்து அவங்க வந்து நடந்து போகிற பாதையில் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து எங்கே வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அறியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து எடுத்துட்டாங்க. விஜய் வந்து காரை வந்து துடைக்கிறது என்ன, அதை வந்து வீடியோ எடுத்து போதும் போதும் இந்த அளவுக்கு போதும், நீங்கள் இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் வந்து போதும் அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து அந்த வீடியோ வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அந்த வீடியோ கிளிப்பை வந்து எதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வேறு எங்கேயாச்சும் வேலைக்கு போனால் கூட வந்து இவன்லாம் இப்படி இருந்தான், இவன் வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து காசை வந்து செட்டில் பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி அந்த கிளைண்ட்டுக்கிட்டேயும் வந்து சொல்லி சொல்லிடுவாங்க போல். அதே மாதிரி மல்லிக்கிட்ட வந்து காட்டுறதுக்காக தான் மெயினாக வந்து எடுத்ததே. மல்லி வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என் புருஷனுக்கு வந்து பெரிய இடத்துல வந்து வேலை கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பீத்திக்கிட்டு இருந்தே, உன்னுடைய அகங்காரம் உன்னுடைய திமிரு அதெல்லாம் வந்து அடக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. அந்த வீடியோ என்னுடைய காரை வந்து தொடச்சிட்ருக்கான் பாரு, நான் சொல்கிற வேலையை வந்து செஞ்சிட்ருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவர் வந்து உங்களை மாதிரியெல்லாம் இல்லை, ஏதோ வந்து உழைச்சி ஆச்சு வந்து சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட வந்து பொய்யாச்சும் வந்து சொல்லிட்டு வந்து போயிருக்காரு. நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேட்டஸ்க்கு அவர் வந்து இப்போ வந்து இந்த உழைப்பு வந்து அவருக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணியிருக்கும் போல். அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு பொய்யை வந்து சொல்லியிருக்காரு என்கிட்ட. மற்றபடி வந்து அவர் வந்து என்கிட்ட மறைக்கணும் அப்படின்றதுக்காகலாம் வந்து என்றைக்குமே வந்து வாழ்ந்திருக்க மாட்டார், அவர் என்றைக்கும் வந்து பொய் சொல்கிற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துலையே வந்து விஜயை வந்து விட்டு கொடுக்காம நம்ம மல்லிக்கு வந்து மூஞ்சில் வந்து கறியை பூசிட்டாங்க ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நேராக வந்து கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து விஜய்கிட்டையும் அதுக்கப்புறம் வெண்பா கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. அதுவும் விஜய்கிட்ட வந்து பேசலை, நே டேரெக்டாக இன்டேரெக்டாக வந்து வெண்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வெண்பா கிட்ட வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி நீ வந்து என்றைக்குமே வந்து அம்மா கிட்ட வந்து பொய் மட்டும் வந்து சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வராங்க. அது வந்து உனக்கு தாண்டா விஜய், நீ வந்து என்றைக்கு வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து வெண்பாவை வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து நீ வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம விஜய் வந்து புரிஞ்சுப்பாரா புரிஞ்சிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நான் வந்து மல்லிக்கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லி ஆகணும். ஏற்கனவே வந்து அந்த ரெண்டு பிசாசுங்க வந்து கண்டிப்பாக வந்து போய் மல்லிக்கிட்ட எப்படியாச்சும் வந்து வம்பு இழுத்துருப்பாங்க. அதை வச்சு கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அதுக்காக தான் இதை வந்து சொல்ல வரா, நம்ம பொண்ணு மூலியமாக வந்து சொல்லி சொல்ல வரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து புரிஞ்சிக்கிறாரா, இல்லை வந்து விஜய் வந்து புரிஞ்சிக்காமல் இல்லை வழக்கம் போல் வந்து நம்ம வந்து எப்படி இருப்போமோ அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டும் வந்து புரியல. விஜய் வந்து மாற்றத்தை வந்து உண்டாக்குவாரா உண்டாக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, அடுத்த நாள் காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வந்து வேலையை வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது நம்ம மல்லியும் வந்து வேலைக்கு வந்து போயிடலாம், இவரே வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படும் போது நம்ம வந்து சும்மா இருக்கிறது வந்து இந்த வீட்டில் வந்து சும்மா இருக்கிறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து புரிய வருது. ஒரு கணவன் வந்து வேலைக்கு போய் எந்த சூழ்நிலையில் வந்து வேலைக்கு வந்து போகிறாரு, எப்படியாப்பட்ட இடத்துக்கு வந்து வேலைக்கு போகிறாரு, எவ்வளோ கஷ்டம் இருக்கும் நஷ்டம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு நல்ல மனைவியாக இருந்தால் புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வந்து அடுத்து வந்து நம்மளும் ஒரு வேலைக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து எடுக்கிறாங்க. ஆனால் எடுத்தது வந்து எந்த மாதிரியான முயற்சி, நல்ல முயற்சி தான். வேலைக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னது நல்ல முயற்சி. ஆனால் எந்த இடத்துல வந்து வேலைக்கு வந்து போகணும், எப்படி வந்து வேலைக்கு போகணும் அப்படின்றத வந்து மல்லி வந்து டிசைட் பண்ணது தான் வந்து ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருதுங்க. அப்படி வந்து பண்ண தவறு தான் வந்து மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக டோட்டலாக வந்து கொலாப்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மல்லி வந்து போன இடம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனிக்கு தான் வந்து வேலைக்கு வந்து போயிருக்காங்க. ஆனால் போயிட்டு வேலையை முடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் வந்து அவங்க சொன்ன வேலையை எல்லாத்தையுமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன கம்பெனிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நோட்டீஸ் போர்டு வந்து பார்க்கும்போது தான் வந்து தெரிய வருது மல்லிக்கு, இது வந்து அந்த பிசாசோட கம்பெனியாச்சு, ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனின்னு இருக்கே, தெரிஞ்சிருந்தால் நான் வந்து இந்த கம்பெனிக்குள்ளே கூட வந்து கால் எடுத்து வந்து வச்சிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு யோசிக்கிறாங்க. ஏன் மல்லி, உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே வந்து விஜயோட கம்பெனியை தான் வந்து அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அதை வந்து ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனின்னு சொல்லிட்டு வந்து பேரை வந்து மாற்றி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து தெரியலையா விஜயோட கம்பெனி வந்து எங்கே இருக்கும், இது வந்து நம்மளுடைய பழைய ஆஃபீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கூட வந்து உங்கள் அறிவுக்கு வந்து எட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரலைங்க. மல்லி பண்ண தப்பு வந்து அதுதான். நம்ம பழைய க ஆஃபீஸ் இது, அந்த ஆஃபீஸ்லேயே வந்து இவங்க வந்து ஆஃபீஸ் வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரலையா? அது கூட வந்து தெரிய வராமல் நீங்கள் வந்து எப்படி வந்து அந்த இடத்துக்கு வந்து வேலைக்கு வந்து போனீங்க? இல்லை வந்து புதுசாக வந்து ஆஃபீஸை வந்து செட்டப் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஆஃபீஸே வந்து மாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படி வந்து மாற்றிருந்தால் தான் நீங்கள் வந்து நினச்ச மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மல்லி வந்து ஏதோ வந்து புதுசாக ஒரு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் வந்து ஆஃபீஸை வந்து வச்சுருப்பாங்க. அது கூட வந்து தெரியாமல் மல்லி வந்து வேலைக்கு போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து மல்லி வந்து தத்தியாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். சரி, ஓகே, மல்லி பண்ண மிஸ்டேக் வந்து அதுதான். மற்றபடி வந்து அவங்க வந்து வேலைக்கு போகணும் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அவங்க வந்து எந்த அப்ஜெக்ஷனும் வந்து சொல்லி சொல்ல வரல. நாங்கள் வேலைக்கு போகிறது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து வேலைக்கு போகிறீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து வேலைக்கு போகணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.